இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலைமுரசு தொலைக்காட்சியின் உள்ளூர் டு உலகம் தொகுப்பில் தற்போது பார்க்கலாம். பதினெட்டாவது ஐபிஎல் சீசன் தொடரில் பஞ்சாப் அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியில் பெங்களூரு அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றி அசத்தியுள்ளது. முதலில் ஆடிய பெங்களூரு அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூற்று தொண்ணூறு ரன்களில் அடங்கியது. பின்னர் நூற்று தொன்னூற்று ஒரு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய பஞ்சாப் அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்று எண்பத்து நான்கு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதன் மூலம் பெங்களூரு அணி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று பதினெட்டு ஆண்டுகால ஐபிஎல் வரலாற்றில் முதல் கோப்பையை வென்று அசத்தியுள்ளது. இதனையடுத்து ஐபிஎல் தொடரில் மகுடம் சூடிய பெங்களூரு அணிக்கு வெற்றி கோப்பை வழங்கப்பட்டது. பதினெட்டாவது ஐபிஎல் சீசனில் பஞ்சாப் அணியை வீழ்த்தி பெங்களூரு வெற்றி பெற்றதை அடுத்து ஆர்சிபி ரசிகர்கள் உற்சாக வெள்ளத்தில் மிதந்து வெற்றியை கொண்டாடி தீர்த்தனர். போட்டி நடைபெற்ற அகமதாபாத் கிரிக்கெட் மைதானத்தில் கூடியிருந்த பெங்களூரு அணி ரசிகர்களை கைகளை தட்டி வெற்றியை கொண்டாடினர். பின்னர் மைதானத்திற்கு வெளியே வந்த ஆர்சிபி ரசிகர்கள் பட்டாசுகள் வெடித்தும் நடனமாடியும் தங்கள் உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். இதேபோல் கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் ஆர்சிபி அணி ரசிகர்கள் பட்டாசுகள் வெடித்தும் வானங்களில் ஏறி நடனமாடியும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்தனர். நள்ளிரவில் சாலைகளில் ஆர்சிபி ரசிகர்கள் ஆயிரக்கணக்கானோர் திரண்டதால் பெங்களூரு நகரமே ஸ்தம்பித்து போனது. ஐபிஎல் தொடரில் பெங்களூரு அணியின் வெற்றி உறுதியானதும் விராட் கோலி ஆனந்த கண்ணீர் விட்டு அழுத வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. பதினெட்டாவது ஐபிஎல் தொடரின் இறுதிப் போட்டியில் பஞ்சாபை வீழ்த்தி பெங்களூரு அணி மகுடம் சூடியது. இந்நிலையில் ஐபிஎல் தொடங்கியது முதல் பெங்களூரு அணிக்காக விளையாடி வரும் விராட் கோலி நேற்றைய ஆட்டத்தின் இறுதி ஓவரை ஏசில் அவுட் வீசிய போது ஆர்சிபி வெற்றி பெறுவது உறுதியானது ஆனந்த கண்ணீர் விட்டு அழுதார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஆர்சிபி வெற்றிக்கு பின் மைதானத்திற்குள் வந்த அனுஷ்கா சர்மா விராட் கோலியை கட்டி அணைத்து முத்தமிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். பதினெட்டாவது ஐபிஎல் தொடரின் இறுதிப் போட்டியில் பஞ்சாபை வீழ்த்தி பெங்களூரு அணி மகுடம் சூடியது. வெற்றிக்கு பின் மைதானத்திற்கு வந்த கோலியின் மனைவி அனுஷ்கா சர்மா கோலியை கட்டி அணைத்து முத்தமிட்டு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். விராட் கோலியும் வெற்றி களிப்பில் அனுஷ்கா சர்மாவை கட்டி அணைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். ஐபிஎல் தொடரில் தான் விளையாடப் போகும் கடைசி நாள் வரை பெங்களூருக்காக தான் விளையாடுவேன் என விராட் கோலி தெரிவித்துள்ளார். ஆர்சிபி வெற்றிக்கு பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த விராட் கோலி என்ன விஷயம் நடந்த போதும் ஆர்சிபி அணிக்கு விசுவாசத்துடன் இருந்திருப்பதாகவும் வேறு விதத்தில் நினைத்த தருணங்களும் உண்டு, ஆனால் இந்த அணியிலேயே விளையாடியதாகவும் கூறினார். பெங்களூரு அணியுடனேயே தன்னுடைய மனம் ஆன்மா இருக்கும் எனவும் தான் ஐபிஎல்லில் விளையாடும் வரை இந்த அணியிலேயே இருப்பேன் எனவும் தெரிவித்தார். மேலும் வெற்றி மகிழ்ச்சியில் ஒரு குழந்தையைப் போல் நிம்மதியாக உறங்குவேன் என்றார்.
அடுத்த ஆண்டு திரும்பி வந்து சிறப்பாக விளையாடி கோப்பையை வெல்வோம் என பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தோல்விக்கு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இந்த தோல்வி வருத்தமாக இருப்பதாக கூறினார். குருணால் பாண்டியாவின் பந்து வீச்சு சிறப்பாக இருந்ததாகவும் இங்கிலீஷ் விக்கெட்டை வீழ்த்தியது ஆட்டத்தின் திருப்புமுனை எனவும் தெரிவித்தார். நாங்கள் அடுத்த ஆண்டு திரும்பி வந்து சிறப்பாக விளையாடி இந்த கோப்பையை வெல்வோம் எனவும் எங்களால் மீண்டும் நல்ல கிரிக்கெட்டை விளையாட முடியும் எனவும் ஸ்ரேயாஸ் ஐயர் நம்பிக்கை தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றிய பெங்களூரு அணிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ஆச்சரியங்கள் நிறைந்த சீசனுக்கு ஒரு சிலிர்ப்பூட்டும் முடிவு என குறிப்பிட்டுள்ளார். மேலும் பல ஆண்டுகளாக கனவுகளை சுமந்து வரும் பெங்களூரு அணிக்கும் விராட் கோலிக்கும் இந்த கிரீடம் உண்மையிலேயே பொருத்தமாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு சென்னை அணி வலிமையான கம்பேக் கொடுக்கும் எனவும் எதிர்பார்ப்பதாகவும் கூறியுள்ளார். பதினெட்டு ஆண்டுகால ஐபிஎல் வரலாற்றில் முதல் முறையாக கோப்பையை கைப்பற்றி பெங்களூரு அணிக்கு கர்நாடக மாநில முதலமைச்சர் சித்தராமையா வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், ஐபிஎல் போட்டியில் வரலாற்று வெற்றி பெற்ற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு வாழ்த்துகள் எனவும் கனவு கடைசியில் நனவாகியுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஈசாலா கப் நமது மின்சாரம் போன்ற செயல்பாடு முதல் கலங்காதே மன உறுதி வரை இந்த வெற்றியானது கர்நாடகாவின் பெருமையை கொழுந்துவிட்டு எரிய செய்துள்ளதாக மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதும் உள்ள ரசிகர்களை திகிலடைய செய்துள்ளதாகவும் பதிவிட்டுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகளுக்கு பிறகு பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் இன்று கூடுகிறது. இந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து மத்திய அமைச்சர்களிடம் விரிவாக விவரிக்கப்பட்ட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பாஜக அரசு மத்தியில் மூன்றாவது முறையாக பதவியேற்று முதலாம் ஆண்டை நிறைவு செய்துள்ளதை குறிக்கும் வகையில் ஆளுங்கட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பல்வேறு நிகழ்ச்சிகள் அடுத்த வாரம் தொடங்க உள்ள நிலையில் அது குறித்தும் இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக மத்திய அரசின் சாதனைகள் மற்றும் நலத்திட்டங்கள் குறித்த விவரங்களை நாடு முழுவதும் உள்ள மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் மத்திய அமைச்சர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள இக்கூட்டத்தில் அறிவுறுத்தப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பரபரப்பான அரசியல் சூழலில் சென்னையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கான அதிமுக வேட்பாளர்கள் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அக்கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலில் வாக்களிப்பது தொடர்பான அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஓ பன்னீர்செல்வம் தவிர்த்து பாஜக, பாமக கட்சிகளின் ஆதரவை பெற அதிமுக முடிவு செய்துள்ளதாகவும் அது தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இக்கூட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தயாராவது தொடர்பாகவும் விவாதிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
வாக்காளர்களுக்கு பெட்டி பெட்டியாக பணம் கொடுத்தாலும் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் உறுதி என தமிழக பாரதிய ஜனதா கட்சித் தலைவர் நயினார் நாகேந்திரன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மதுரை திருப்பரங்குன்றத்தில் பாஜக சார்பில் நடத்தப்படவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டிற்கான ஆலோசனைக் கூட்டம் திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கை சிபிஐ விசாரித்திருந்தால் யார் அந்த சார் என்பதற்கான விடை கிடைத்திருக்கும் என்றார். தமிழக காவல்துறையின் ஈரல் புரையோடி போய் இருப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் வருத்தம் தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் அமைச்சர் மா சுப்பிரமணியனை விசாரிக்காதது ஏன் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். பிளைட் மோடிலிருந்த செல்பேசியை ஆன் செய்தபோது ஞானசேகரன் முதலில் காவல் அதிகாரியிடம் பேசினார் என்றும், அடுத்ததாக ஞானசேகரன் திமுக நிர்வாகி கோட்டூர் சண்முகத்திடம் அடிக்கடி பேசினார் என்றும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இந்த சண்முகம் அமைச்சர் மா சுப்பிரமணியனிடம் தொடர்பில் இருப்பவர் என்றும், இதனால் பாலியல் வழக்கில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் விசாரிக்கப்பட வேண்டியவர் என்றார். ஒரு வட்ட செயலாளர் மாவட்ட செயலாளரிடம் பேசியது எப்படி குற்றச்சாட்டாகும் என அண்ணாமலைக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் கேள்வி எழுப்பியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் மீது அண்ணாமலை குற்றம் சாட்டியது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு பதிலளித்த மா சுப்பிரமணியன், ஒவ்வொரு நாளும் பத்து பதினைந்து பேர் தனக்கு போன் செய்வார்கள் என்றும், இதேபோல் தனக்கு வட்ட செயலாளர் செய்த போனுக்காக தன்னை விசாரிக்க வேண்டும் என்பது என்ன குற்றச்சாட்டு என தெரியவில்லை என்றார். மேலும் தன் மீதான குற்றச்சாட்டை ஆதாரத்துடன் நிரூபிக்க தயாரா எனவும் அண்ணாமலைக்கு சவால் விடுத்தார். தந்தை மகனுக்காக உச்சக்கட்ட மோதலை தொடர்ந்து பாமக நிர்வாகிகள் பலரை பாமக நிறுவனர் ராமதாஸ் மாற்றம் செய்து அறிவித்துள்ளார். பாமகவில் அக்கட்சியின் நிறுவனர் ராமதாசுக்கும் கட்சித் தலைவர் அன்புமணிக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் நீடித்து வருகிறது. அன்புமணி மீது ராமதாஸ் குற்றச்சாட்டுகளை அடுக்கிய நிலையில் மாவட்ட செயலாளர்களுடன் அவர் ஆலோசனை நடத்தினார். இந்நிலையில் மதுரை, ராமநாதபுரம், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் பொறுப்பாளர்களாக இருந்த மாவட்ட தலைவர், செயலாளர், ஒன்றிய செயலாளர், தொகுதி பொருளாளர், அமைப்பு செயலாளர் உள்ளிட்ட பலரை மாற்றம் செய்து புதிய நியமனங்களை ராமதாஸ் அறிவித்துள்ளார். பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமன அதிகாரம் தொடர்பான விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்துள்ளது. தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை மாநில அரசுக்கு வழங்கி தமிழக அரசு நிறைவேற்றிய சட்டத்துக்கு உச்சநீதிமன்றம் தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் அளித்தது. இந்த சட்டத்தை ரத்து செய்யக்கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் துணைவேந்தர்களை நியமிக்கும் வேந்தரின் அதிகாரத்தை அரசுக்கு வழங்கி நிறைவேற்றப்பட்ட சட்டப்பிரிவுகளுக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. இந்த மனு மீது விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு கட்டுப்பாடு விதித்த Tamilnadu அரசின் விதிமுறைகள் செல்லும் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஆன்லைன் விளையாட்டுகளை விளையாடுவதற்கு ஆதார் எண்ணை இணைத்ததுடன் நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை விளையாடுவதற்கு அனுமதிக்கக்கூடாது என தமிழக அரசு உத்தரவிட்டிருந்தது. இதை எதிர்த்து விளையாட்டு நிறுவனங்கள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டன. இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு தமிழக அரசு விதித்திருந்த நேர கட்டுப்பாடு செல்லும் என தீர்ப்பு வழங்கப்பட்டது. மேலும் விளையாட்டு நிறுவனங்கள் தாக்கல் செய்த மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டன.
மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் சுங்க கட்டணம் வசூல் செய்ய இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. போதுமான சுங்கச்சாவடி கட்டணம் செலுத்தியும் தரமான சாலை மற்றும் கட்டமைப்பு வசதிகள் இல்லாததால் வாகன ஓட்டிகள் அவதிப்படுவதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த நீதிமன்றம் மதுரை எளியார்பத்தி மற்றும் தூத்துக்குடி புதூர் பாண்டியாபுரம் ஆகிய இரண்டு சுங்கச்சாவடிகளிலும் கட்டணம் வசூலிக்கக்கூடாது என உத்தரவிட்டுள்ளது. மேலும் மேற்கொள்ளப்பட்டுள்ள பணிகள் குறித்து அறிக்கை அளிக்க கோரி வழக்கை இரண்டு வார காலத்திற்கு ஒத்திவைத்தது. சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கில் காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் ஜாமீன் கோரிய வழக்கின் தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு மதுரை சிறையில் உள்ள காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கு விசாரணை முடியும் நிலையில் உள்ளதால் மனுதாரர் தானே சாட்சிகளை குறுக்கு விசாரணை செய்து வருவதாகவும் ஆகவே மனுதாரருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என சிபிஐ தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து நீதிபதி வழக்கை தீர்ப்புக்காக தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் கல்வி நிறுவனத்திற்கு சொந்தமான இடத்தில் புதிதாக பேருந்து நிலையம் கட்டப்படுவதால் கல்வி அறக்கட்டளைக்கு மூன்று மடங்கு இழப்பீடு வழங்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வேதாரண்யம் கஸ்தூரிபா கன்யா குருகுலத்திற்கு சொந்தமான இடத்தில் புதிதாக பேருந்து நிலையம் கட்டப்படுவதாக அக்கல்வி நிறுவனம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இவ்வழக்கை விசாரித்த நீதிமன்றம் பேருந்து நிலையம் கட்டப்படும் கட்டப்படும் நிலம் கல்வி நிறுவனத்திற்கு சொந்தமானது என்பதால் நிலத்திற்கு மூன்று மடங்கு இழப்பீடு வழங்கி கையகப்படுத்திய பின் பேருந்து நிலைய கட்டுமான பணியை தொடரலாம் என உத்தரவிட்டது. திருநெல்வேலியில் அகஸ்திரியார் மற்றும் சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு செல்லும் உள்ளூர் மக்களுக்கு கட்டணம் வசூலிக்கக்கூடாது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. Tamilnadu வனத்துறை களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் டிரஸ்ட் சார்பாக அகஸ்தியர் அருவியில் குளிப்பதற்கும் வாகனங்கள் நிறுத்துவதற்கும் பணம் வசூல் செய்யப்படுகிறது. ஆனால் இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி உள்ளூர் மக்களிடமும் பணம் வசூலிக்க செய்யப்படுவதாக புகார் எழுந்தது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதிகள் உள்ளூர் மக்களுக்கு கட்டணம் வசூலிக்கக்கூடாது என உத்தரவிட்டனர். Tamilnadu டில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகியுள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் அதிமுக சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழகத்தில் நேற்று மட்டுமே எட்டு கொலைகள் நடந்துள்ளதை குறிப்பிட்டு பேசினார். குற்றவாளிக்கு பினாமி வைத்திருக்கும் அரசு திமுக அரசு என்று விமர்சித்த ஆர் பி உதயகுமார், திரைமறைவில் உள்ள அந்த சாரையும் ஸ்டாலின் வந்தால் கூட காப்பாற்ற முடியாது என்றார். சென்னையில் பல்வேறு இடங்களில் பரவலாக பெய்த மழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. சென்னையில் காலை முதல் வெயில் வாட்டி வதைத்து வந்து பொதுமக்கள் வெயில் நடமா வெயிலில் நடமாட முடியாத அளவில் வெயில் சுட்டெரித்தது. இந்நிலையில் இரவில் திடீரென பரவலாக மழை பெய்தது. central, எழும்பூர், நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம், வேளச்சேரி, அடையாறு, கிண்டி, ஆயிரம் விளக்கு, ராயப்பேட்டை, தேனாம்பேட்டை, மெரினா கடற்கரை உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்தது. இதேபோல் புறநகர் பகுதிகளில் மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது.
Tamilnadu டில் ஜூன் ஒன்பதாம் தேதி வரை ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று அதிக வெப்பநிலையும் அதிக ஈரப்பதமும் குறைந்தபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. இதனால் அசௌகரியம் ஏற்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நெல்லை மாவட்டம் தாமிரபரணி ஆற்றில் சிக்கி இருபது பேர் பத்திரமாக மீட்கப்பட்டனர். காரையாறு பாபநாசம் அணையிலிருந்து கார் பருவ சாகுபடிக்காக அணையிலிருந்து நீர் திறக்கப்பட்டது. இதனை தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, மாவட்ட ஆட்சியர் சுகுமார் ஆகியோர் திறந்து வைத்த நிலையில் ஆற்றில் அதிகப்படியான நீர்வரத்து காணப்பட்டது. இதன் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்த இருபது பேர் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து விரைந்து தீயணைப்பு வீரர்கள் ஆற்றில் சிக்கி இருபது பேரை பத்திரமாக மீட்டனர். சென்னையில் ஒரு நாள் திரைப்பட பாணியில் தேனியிலிருந்து மதுரைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் கல்லீரல் வெற்றிகரமாக கொண்டு சேர்க்கப்பட்டது. தேனி மாவட்டம் ஆத்தங்கரைப்பட்டி பகுதியைச் சேர்ந்த நிருவி என்பவர் இரத்த குழாய் வெடிப்பால் மரணமடைந்தார். அவரது உடல் உறுப்புகளை அவரது குடும்பத்தினர் தானம் செய்ய முன்வந்த நிலையில் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உறுப்பு தானம் செய்யப்பட்டது. இந்நிலையில் முதற்கட்டமாக கல்லீரல் தேனியிலிருந்து எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மதுரைக்கு கொண்டு செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டது. இதற்காக சாலைகளில் ஆம்புலன்ஸ் செல்வதற்காக வழிவிட்டும் ஆம்புலன்ஸ் முன்பின் போலீசார் வாகனமும் சென்ற நிலையில் வெற்றிகரமாக கல்லீரல் கொண்டு சேர்க்கப்பட்டது. கோவை மாவட்டம் வால்பாறையில் கேரளா செல்லும் வழித்தடத்தில் யானைகள் மறித்து நின்றதால் சுற்றுலா பயணிகள் அச்சமடைந்தனர். கேரளா மாநிலத்தை சேர்ந்த ஆண்கள் இருவர் வால்பாறை பகுதிக்கு சுற்றுலா சென்றனர். அதிரப்பள்ளி பகுதியிலிருந்து வாழச்சல் பகுதிக்கு சென்றபோது வழியில் யானைகள் வாகனத்தை மறித்து நின்றது. இதனால் அச்சமடைந்த இருவரும் வாகனத்தை சாலையில் விட்டு சென்றதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த வனத்துறையினர் யானையை வனப்பகுதிக்குள் விரட்டினர். இதனையடுத்து இருவரும் அங்கிருந்து சென்ற நிலையில் கவனமாக செல்ல வனத்துறையினர் அறிவுறுத்தினர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள மாயாறு பாலம் அருகே புலி ஒன்று சர்வசாதாரணமாக சாலையை கடந்து சென்ற வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மசினகுடி அடுத்த மாயாறு வனப்பகுதியில் உள்ள பாலம் அருகே சுற்றித் திரிந்த புலி ஒன்று சாலையை கம்பீர நடை போட்டு கடந்து சென்றது. அப்பகுதியிலிருந்து சுற்றுலா பயணிகளால் படம் பிடிக்கப்பட்ட இந்த காட்சி தற்போது வைரலாகி வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஊராட்சியில் மீண்டும் நூறு நாள் வேலை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி திருமயம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்ட பெண்களால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. திருமயம் ஊராட்சிக்குட்பட்ட ஓலக்குடிப்பட்டி, சீமானூர் உள்ளிட்ட எட்டுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள பொதுமக்களுக்கு நூறு நாள் வேலை வழங்கும் திட்டம் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திருமயம் ஊராட்சி பேரூராட்சியாக அறிவிக்கப்பட்டதை அடுத்து கடந்த ஐந்து மாதங்களாக நூறு நாள் வேலை வழங்கப்படவில்லை. இதனால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வந்த நிலையில் அரசு மீண்டும் நூறு நாள் வேலையை உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி திருமயம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ரயில் மூலம் கடத்தி வரப்பட்ட நூறு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. வெளி மாநிலத்தைச் சேர்ந்த நபர்கள் கஞ்சா கடத்தி வருவதாக ராணிப்பேட்டை காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் காவல்துறையினர் நடத்திய சோதனையின் போது கேரள மாநிலத்தைச் சேர்ந்த சுரேஷ் மற்றும் சுஜின் ஆகிய இரண்டு நபர்கள் ஒடிசா மாநிலத்திலிருந்து ரயில் மூலம் மூன்று மூட்டைகளில் நூறு கிலோ கஞ்சாவை கடத்தி வந்தது தெரியவந்தது. தேனி அருகே அரசு வேலை வாங்கித் தருவதாக நான்கரை லட்சம் ரூபாய் மோசடி செய்த பாஜக மண்டல பொறுப்பாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தைச் சேர்ந்த மாரிராஜன் பாஜக மண்டல துணைத் தலைவராக உள்ளார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சின்னமனூரை சேர்ந்த செல்லமணி என்பவரின் மகனுக்கு இந்து சமய அறநிலைத்துறையில் கோயில் செக்யூரிட்டி வேலை வாங்கி தருவதாக கூறி நான்கரை லட்சம் ரூபாய் பெற்றுள்ளார். மூன்று ஆண்டுகளாகியும் வேலை வாங்கி தராமலும் பணத்தை திருப்பித் தராமலும் மாரிராஜன் ஏமாற்றி வந்துள்ளார். இதுகுறித்து செல்லமணி சின்னமனூர் போலீசில் புகார் அளித்ததை அடுத்து பாஜக நிர்வாகி மாரிராஜனை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சீர்காழி அருகே சூரக்காடு உப்பனாற்றில் அரசு பேருந்து கவிழ்ந்து ஓட்டுநர், நடத்துனர் உட்பட எட்டு பேர் காயமடைந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பேருந்து நிலையத்தில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு நாகப்பட்டினம் நோக்கி அரசு பேருந்து சென்றது. சூரக்காடு அருகே உப்பனாற்று வடிகால் வாய்க்காலில் அப்பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் சுரேஷ், நடத்துனர் சிங்கராயர் உட்பட எட்டு பேர் காயமடைந்தனர். அவர்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக சீர்காழி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். விபத்து குறித்து சீர்காழி போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அடுத்த மாதம் நடைபெறவுள்ள நடன இயக்குநர் சங்கத்தின் தேர்தலில் போட்டியிடப் போவதாக அச்சங்கத் தலைவர் தினேஷ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னை டி நகரில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், சமீபத்தில் இயக்குநர் கௌரி சங்கருடன் அலுவலகத்தில் தகராறு ஏற்பட்டது உண்மைதான் எனவும், அவர் பாலியல் குற்றம் சாட்டிய முன்னாள் தலைவர் மீதான தகுந்த சாட்சி ஆதாரங்களை கொடுத்தால் உரிய நடவடிக்கை எடுப்பேன் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் லியோ பட பாடல் நடனத்தில் கலைஞர்களுக்கு சம்பளம் கொடுக்காத விவகாரத்தில் முப்பத்து ஐந்து லட்சம் ரூபாய் முறைகேடு நடந்ததா என்பது குறித்தும் அவர் விளக்கம் அளித்தார். தஞ்சையில் Tamilnadu காவிரி விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் கடன் விடுதலை மாநாட்டையொட்டி பேரணி நடைபெற்றது. Tamilnadu காவிரி விவசாயிகள் சங்கத்தின் விவசாயிகள் கடன் விடுதலை மாநாடு தஞ்சையில் நடைபெறுகிறது. இந்நிலையில் விவசாயிகள் விரோத சட்டங்களை கைவிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த மாநாடு நடைபெறுகிறது. மாநாட்டினை முன்னிட்டு தஞ்சை தலைமை தபால் நிலையத்திலிருந்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பேரணியாக சென்றனர். மேலும் பொய்க்கால் குதிரை கரகாட்டம் உள்ளிட்ட மேளதாளங்களுடன் சென்று மாநாட்டு பந்தலை அடைந்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே மது போதையில் பள்ளிக்கு வருகை தந்த ஆசிரியரை கண்டித்து பெற்றோர்கள் தலைமை ஆசிரியரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அளவாய்ப்பட்டியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. கோடை விடுமுறைக்கு பின் பள்ளி மீண்டும் திறக்கப்பட்ட நிலையில் முதல் நாள் அன்றைய ஆசிரியர் பிரபாகரன் மதுபோதையில் வந்து பள்ளியில் இருந்த குடிநீர் குழாயை உடைத்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து பிரபாகரனை தலைமை ஆசிரியர் கண்டித்து அனுப்பிய நிலையில் தகவலறிந்து மாணவர்களின் பெற்றோர்கள் பள்ளி வளாகத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சிறிது நேரம் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது.
தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே தவறான உறவை துண்டித்ததால் பெண் கொலை செய்யப்பட்டார். பனையடிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த உமா என்பவருக்கும் மாட்டு மத்தோல் வியாபாரியான மணிக்குமார் என்பவருக்கும் திருமணம் தாண்டிய உறவு ஏற்பட்டுள்ளது. அவ்வப்போது இருவரும் தனிமையில் இருந்து வந்த நிலையில் உமா திடீரென மணிக்குமாருடனா என தொடர்பை நிறுத்தியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மணிக்குமார் உமாவை வீடு புகுந்து வெட்டி கொலை செய்துள்ளார். இதுகுறித்து போலீசார் விசாரித்து மணிக்குமாரை கைது செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் அருகே பனிரெண்டாம் வகுப்பு மாணவனை மர்ம கும்பல் கடத்தி சென்று துன்புறுத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முத்தமிழ் நகர் பகுதியைச் சேர்ந்த மாணவனான சந்தோஷ் பள்ளிக்கு சென்றபோது வழியில் முதியவர் ஒருவர் முகவரி கேட்பது போல் மாணவனின் முகத்தில் ஸ்ப்ரே அடித்து கடத்தி சென்று துன்புறுத்தியதாகவும் அவர்களிடம் இருந்துதான் தப்பி வந்ததாகவும் பாதிக்கப்பட்ட மாணவன் கூறினார். இதுகுறித்து மாணவனின் பெற்றோர் போலீசில் புகார் அளித்த நிலையில் கடத்தலுக்கான காரணம் என்ன என்பது குறித்து போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போதிய மருத்துவர்கள் இல்லாததால் சிகிச்சைக்கு வரும் நோயாளிகள் சிரமம் அடைவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கிரிவலமந்தநல்லூரில் செயல்பட்டு வரும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பல்வேறு சிகிச்சைகளுக்காக வருகை தருகின்றனர். இந்நிலையில் மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள், செவிலியர்கள் இல்லாத காரணத்தினால் நோயாளிகள் சங்கரன் கோவில் அரசு மருத்துவமனைக்கு செல்லும் நிலை உள்ளதாகவும் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பரபரப்பை ஏற்படுத்தி ஏற்படுத்திய இரட்டை கொலை வழக்கில் சிறுவன் உட்பட எட்டு பேர் போலீசார் கைது செய்யப்பட்டனர். கோவில்பட்டி வள்ளுவர் நகரை சேர்ந்த பிரகதீஸ்வரன் கடந்த ஒன்றாம் தேதி மர்ம கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இச்சம்பவம் நடந்த அரை மணி நேரத்தில் கஸ்தூரி என்ற பெண்மணியும் வெட்டி கொல்லப்பட்டார். இந்நிலையில் ஐந்து தனிப்படை அமைத்து சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் சதீஷ் மாதவன், செல்லத்துரை, விக்னேஷ், மதன்குமார், கனகராஜ், அர்ஜுன், சுரேஷ் மற்றும் பதினேழு வயது சிறுவன் ஆகிய எட்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். திண்டுக்கல்லில் பைக்கை திருடி சென்ற நபரை அதன் உரிமையாளரை பிடித்து போலீசில் ஒப்படைத்தார். திண்டுக்கல் பெரிய கடைவீதி பிச்சை மைதீன் ராவுத்தர் சந்து பகுதியைச் சேர்ந்தவர் அசாருதீன். இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வீட்டு வாசலில் நிறுத்தி வைத்திருந்த பைக் மாயமானது. இதனால் அதிர்ச்சியடைந்த அசாருதீன் அப்பகுதியிலிருந்து சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தபோது மர்ம நபர் ஒருவர் பைக்கை திருடி சென்றது தெரியவந்தது. அந்த காட்சிகளை சமூக வலைதளங்களில் தனது நண்பர்கள் குழுவில் பகிர்ந்து மர்ம நபரை தேடி வந்த அசாருதீன் தன் பைக்கில் சுற்றித் திரிந்த குமாரபாளையம் பகுதியைச் சேர்ந்த வீரமணி என்பவரை கையும் களவுமாக பிடித்து போலீசில் ஒப்படைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே சரக்கு வாகனத்தில் ஆபத்தான முறையில் பொதுமக்கள் மற்றும் சிறுவர்கள் பயணம் செய்யும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. திருக்கடையூர் பகுதியில் போக்குவரத்து சாலையில் சரக்கு வாகனத்தில் இருபதுக்கும் மேற்பட்டோர் ஆபத்தான முறையில் அமர்ந்து பயணம் செய்தனர். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலான நிலையில் பொதுமக்களை சரக்கு வாகனத்தில் ஏற்றி செல்லக்கூடாது என சரக்கு வாகன ஓட்டுநர்களுக்கு போக்குவரத்து அலுவலர்கள் போதிய அறிவுறுத்தல்களை வழங்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாதவாறு கண்காணிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர்.
ஆண் குழந்தை இல்லாத விரக்தியில் மனைவியை அடித்துக் கொன்ற கணவனை கைது செய்யக்கோரி திண்டுக்கல்லில் பெண்ணின் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சிறுமலை பகுதியைச் சேர்ந்தவர்கள் செல்வகுமார், பார்வதி தம்பதி. இவர்களுக்கு மூன்று பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் ஆண் வாரிசு கேட்டு பார்வதியை கொடுமைப்படுத்தி கண்மூடித்தனமாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் படுகாயமடைந்த பார்வதி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்நிலையில் பார்வதியை கொன்ற செல்வகுமாரை கைது செய்யக்கோரி அவரது உறவினர்கள் போராட்டம் நடத்திய நிலையில் கணவனை போலீசார் கைது செய்தனர். திண்டுக்கல்லில் நடைபெற்ற பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். Tamilnadu மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் தனியார் பொறியியல் கல்லூரி சார்பில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் சரவணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கோட்டாட்சியர் அலுவலகம் அருகே தொடங்கிய இந்த பேரணியில் பள்ளி மற்றும் கல்லூரியைச் சேர்ந்த மாணவ மாணவியர் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியபடி ஊர்வலமாக பேருந்து நிலையத்தில் நிறைவு செய்தனர். இதில் பங்கேற்ற அனைவருக்கும் மஞ்சள் துணி பைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் உத்தரவின் பேரில் மத்திய அரசு போர் நிறுத்தத்தை அறிவிக்க முடிந்தால் எதிர்க்கட்சிகளின் வேண்டுகோளின் பேரில் சிறப்பு அமர்வையும் நடத்த முடியும் என சிவசேனா எம்பி சஞ்சய் ராவத் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், பஹல்காம் தாக்குதல் குறித்து சிறப்பு அமர்வை கூட்ட எதிர்க்கட்சிகள் கையொப்பமிட்ட கடிதம் பிரதமர் மோடிக்கு அனுப்பப்பட்டதாகவும், கோரிக்கையின்படி சிறப்பு அமர்வு நடத்தினால் குடிமக்கள் உரிய பதில் பெறுவார்கள் எனவும் கூறினார். மேலும் போர் நிறுத்தத்தை அறிவித்தது போல் சிறப்பு அமர்வையும் கூட்ட எதிர்க்கட்சிகள் அதிபர் டிரம்பின் சென்று கோரிக்கை வைக்க வேண்டுமா எனவும் கேள்வி எழுப்பினர். அசாமில் பெய்து வரும் கனமழை காரணமாக வெள்ள அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. குஷியாரா நதி மற்றும் பல ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் இருபது மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சுமார் நான்கு லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சோனேத்பூர் மாவட்டம் தேக்கியாஜூலி, பார்ச்சலா உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மேலும் மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க மாநில அரசு அறிவுறுத்தியுள்ளது. சிக்கிமில் கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் பணியை இந்திய விமானப்படை தொடங்கியுள்ளது. சிக்கிமில் பெய்து வரும் கனமழையால் சட்டென பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டது. மூன்று பேர் உயிரிழந்தனர். மேலும் ஆறு பேர் மாயமான நிலையில் அவர்களை தேடும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் ஈடுபட்டனர். இந்நிலையில் அவர்களுடன் இந்திய விமானப்படையும் இணைந்து மீட்புப் பணியினை தொடங்கியுள்ளது. அந்த வகையில் சுமார் முப்பத்து நான்கு பேர் ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்கப்பட்டு பக்யோங் விமான நிலையத்தில் பத்திரமாக தரையிறக்கப்பட்டனர். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள முப்பத்தொன்பது கோர்கா பயிற்சி மையத்தில் அக்னிவீர் வீரர்களின் பயிற்சி நிறைவு அணிவகுப்பு விழா நடைபெற்றது. இதில் ராணுவத்தில் சேருவதற்காக பயிற்சி முடித்த வீரர்கள் அணிவகுப்பு நடத்தினர். தொடர்ந்து வீரர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்ட நிலையில் ராணுவத்தில் தங்கள் கடமைகளை முறையாக செய்வோம் என வீரர்கள் உறுதிமொழி எடுத்தனர். ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த நபரை பஞ்சாப் போலீசார் கைது செய்தனர். சமீப காலமாக பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த பலரையும் போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்து தகவல்களை கொடுத்ததாக பஞ்சாபை சேர்ந்த ககன்தீப் சிங் என்பவரை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் ககன்தீப் கடந்த ஐந்து ஆண்டுகளாக காலிஸ்தானின் ஆதரவாளராக இருந்ததாகவும் ரகசிய தகவலை பகிர்ந்து பணம் பெற்றதும் தெரிய வந்துள்ளதாக பஞ்சாப் போலீசார் தெரிவித்தனர்.
பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதில் உள்ள பிரச்சினை மொழி அல்ல எனவும் கண்ணியம் மற்றும் அமைதிக்கான பொதுவான பார்வையை கண்டறிவதில் உள்ளது என்றும் காங்கிரஸ் எம்பி சசி தரூர் தெரிவித்துள்ளார். பிரேசிலில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து காங்கிரஸ் எம்பி சசி தரூர் தலைமையிலான அனைத்துக் கட்சிக் குழு அந்நாட்டின் துணைத் தலைவர் ஜெரால்டோ ஆல்க்மினை சந்தித்து விளக்கம் அளித்தார். சந்திப்பு குறித்து பேசிய சசி தரூர், பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் செய்தியை லத்தீன் அமெரிக்க நாடுகளில் சில தவறான புரிதல்களை கொண்டிருந்தவர்களுக்கு தனது குழு வெற்றிகரமாக எடுத்துச் சென்றுள்ளதாக கூறினார். பாகிஸ்தான் கராச்சி நில அதிர்வை பயன்படுத்தி இருநூற்றுக்கும் மேற்பட்ட சிறை கைதிகள் தப்பியோடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கராச்சி பகுதியில் திடீரென நில அதிர்வு ஏற்பட்டது. இதனையடுத்து அங்குள்ள சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஆயிரக்கணக்கான கைதிகளை சிறை வளாகத்தில் குழுமியிருக்க போலீசார் அனுமதித்தனர். இதனை பயன்படுத்திக் கொண்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட கைதிகள் துப்பாக்கி முனையில் காவலர்கள் மிரட்டி தப்பியோடியுள்ளனர். இதுகுறித்து போலீசார் விசாரித்து தப்பியோடிய கைதிகளை தேடி வருகின்றனர். பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் தொடரில் உக்ரைன் வீராங்கனை எலினா ஸ்வியாட்டோலினாவை வீழ்த்தி போலாந்து வீராங்கனை இகா ஸ்வியாடெக் அரையிறுதிக்கு முன்னேறி அசத்தியுள்ளார். கிராண்ட்ஸ்லாம் போட்டிகளில் ஒன்றான பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் தொடரில் நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவின் காலிறுதி ஆட்டம் ஒன்றில் போலாந்து வீராங்கனையான இகா ஸ்வியாடெக் உக்ரைனின் எலினா ஸ்விட்டோலினா உடன் மோதினார். தொடக்க முதலே அபாரமாக செயல்பட்ட இகா ஸ்வியாடெக் ஆறுக்கு ஒன்று, ஏழுக்கு ஐந்து என்ற செட் கணக்கில் எலினா ஸ்விட்டோலினாவை வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறினார்.